அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு இந்த பதிவில் மீனம் ராசியை சேர்ந்த பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் கார்த்திகை மாதத்தில் ஏற்பட்டிருக்கும் கிரகநிலை மாற்றங்கள் என்ன, இந்த கிரகநிலை மாற்றங்கள் மூலம் உங்களோட வாழ்க்கையில் நீங்கள் அடைய போகிற சாதகமான பலன்கள் என்ன, பாதகமான பலன்கள் என்ன இப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவில் உங்களுக்காக நாங்கள் சொல்லியிருக்கோம். கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகள் உங்களோட வாழ்க்கையில் என்ன மாதிரியான மாற்றங்களை உண்டாக்கும் அப்படின்னுமே சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமையும் நண்பர்களே. இந்த பதிவு பிடிக்கும் கண்டிப்பாக உங்களுக்கு. மேலும் நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறவங்களா இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீன ராசி அப்படின்னு சொல்லலாம். ஒவ்வொரு ராசிக்குமே அவங்களோட ராசி அதிபதியை பொறுத்து தனித்துவமான குணங்கள் இருக்கும். அந்த வகையில் மீன ராசிக்காரங்க எப்படிப்பட்டவங்க அப்படின்னு பார்த்தா, இவங்க கிட்ட இருக்கிற சிறப்பான குணம் என்னன்னு பார்த்தா, செயலுக்கும் சொல்லுக்கும் எப்பவுமே உரித்தானவங்க இந்த மீன ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். எந்த செயலாக இருந்தாலும் சரிங்க, அது ரொம்பவும் கஷ்டமான வேலையாக இருந்தாலுமே சரி, அதை ரொம்பவும் வித்தியாசமாகவும் புத்தி கூர்மையோடவும் சிறப்பாகவும் அந்த வேலையை செயல்படுத்துவாங்க. மீன ராசிக்காரங்க கிட்ட அன்பும் பொறுமையும் கலந்து காணப்படும். எப்பொழுதுமே அவங்க கிட்ட வாழ்க்கையில வெற்றி நிலை அதிகமாக இருக்கும். எப்பொழுதும் இயற்கையை விரும்பக்கூடியவங்களாகவும், இவங்களை யார் நேசிக்கிறாங்களோ அவங்கள இரு மடங்கு அதிக அளவு நேசிக்கக்கூடியவங்களாக திகழ்வாங்க மீனம் ராசியை சேர்ந்தவங்க. நற்குணத்தை கொண்டவங்களாகவும் திகழ்வாங்க. இவங்க கிட்ட ரகசிய வாழ்வை பற்றி யோசிப்பதே கிடையாது. எந்த ஒரு விஷயமா இருந்தாலுமே எல்லாருக்கும் தெரியும்படிதான் இருக்கும். இந்த ராசிக்காரங்க யோசித்து எல்லா விஷயங்களையுமே முடிவெடுக்கிறதுல சிறந்தவங்களாக காணப்படுவாங்க. மேஷம், கடகம், சிம்மம், தனுசு ராசிக்காரங்களாம் இவங்களுக்கு நெருங்கிய நண்பராக இருப்பாங்க. ஏன்னா இது எல்லாமே இவங்க கூட ஒட்டக்கூடிய ராசிங்க. ரிஷபம், மிதுனம், கன்னி, துலாம் ராசிக்காரங்க கிட்ட இவங்க கொஞ்சம் கவனமாக தாங்க இருக்கணும். உயர்ந்தவன், தாழ்ந்தவன், ஏழை, பணக்காரன் வேறுபாடு பார்க்காம பழகக்கூடியவங்க இந்த மீனம் ராசியை சேர்ந்தவங்க. இவங்களுக்கு திருமண வாழ்க்கை அப்படிங்கிறது இவங்களுக்கு இல்லற வாழ்க்கை இனிமையானதாக அமையும். இவங்களுக்கு கன்னி ராசிக்காரங்க கூட திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் பெரும்பாலான கன்னி ராசிக்காரர்களுக்கு அமையும். மீன ராசிக்காரங்க நல்ல மனப்பக்குவத்தை கடைபிடிக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க யாரையுமே எளிதில் நண்பராக்கிடுவாங்க. அந்த வகையில் இவங்களுக்கு நண்பராகிறாங்க இல்லையா, அவங்க ரொம்பவும் பாக்கியசாலிகள் அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா அவங்களோட வாழ்க்கையில் ஒவ்வொரு முன்னேற்றத்தையுமே ரசிக்கக்கூடியவங்களா இந்த மீனம் ராசிக்காரங்க திகழ்வாங்க. இவங்களுக்கு சொன்னோம் இல்லையா, இப்போ இவ்வளவு சிறப்பான குணங்கள் இருக்குது. யார் ஒருத்தருக்குமே எந்த ஒரு தீங்கும் செய்ய மாட்டாங்க, யாரையுமே தவறாக நினைக்க மாட்டாங்க. கூட இருக்கிறவங்களே நம்ம கூட சேர்த்து முன்னேற்றம் காணும் வகையில் அவங்களோட வாழ்க்கையை கொண்டு செல்லணும் அப்படிங்கிறதுல ரொம்பவும் கவனமாக இருப்பாங்க இந்த மீன ராசிக்காரங்க. ஆனாலும் இவங்க எவ்வளவுதான் சிறப்பாக மற்றவங்களுக்கு செயல்கள் புரிஞ்சாலும் சரி, இவங்க சொல்கிற கடமைகளாக இருந்தாலும் சரி, இவங்க சொல்கிற தீர்ப்பாக இருந்தாலும் சரி, மற்றவங்க அவங்களோட வாழ்க்கையில் அதை பின்பற்றும் பொழுது ரொம்பவும் சிறப்பான பலன்களை பெறுவாங்க. இவங்களோட வாழ்க்கையில் மட்டும் ரொம்பவும் கஷ்டத்தை ஒரு சில சமயம் அனுபவிச்சிருப்பாங்க. அதற்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தா நம்மளோட ஜாதகத்தில் இருக்கும் கிரக நிலைகள் தாங்க. நம்மளோட ஜாதக ரீதியாக அதற்கான தீர்வு பெற்றால் கட்டாயம் இவ்வளவு நல்ல குணம் கொண்டவங்க உங்களோட வாழ்க்கையில் நல்ல நிலைமைக்கு வரலாங்க. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா சரியான விளக்கத்தை பெற்றுக்கணும். அதற்கு நான் ஒரு நம்பர் சொல்கிறேன், நோட் பண்ணிக்கோங்க. 9043637512. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி உங்களோட ஜாதகத்தில் இருக்கிற டீட்டெயிலை மட்டும் சொல்லுங்கள். உங்களோட வாழ்க்கையில் ஏன் இந்த மாதிரியான கஷ்டங்கள் வருது, அதற்கு சரியான தீர்வு என்ன அப்படிங்கிறத அவங்கள உங்களுக்கு சொல்லிடுவாங்க. இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணி நிறைய பேர் அவங்களோட வாழ்க்கையில் இருந்த கஷ்டங்கள் தீர்ந்ததாக சொன்னாங்க. அதனால தான் இந்த நம்பரையுமே உங்களுக்கு சொல்கிறோம். இருக்கிற ராசியிலே மீன ராசிக்காரங்க அவ்வளவு புத்திசாலியாகவும் திறமையானவங்களாகவும் செயல்படுவாங்க. ஆனால் அவங்களுக்கே இவ்வளவு கஷ்டங்கள் வந்தால் என்ன பண்ணுவாங்க? இந்த நம்பர் கட்டாயம் உங்களுக்கு பயன்பெறும் வகையில் அமையுங்க. தொடர்ந்து நாம் மீனம் ராசியில் உள்ள பூரட்டாதி, உத்திராட்டதி, ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கார்த்திகை மாதத்தின் கிரக நிலைகள் மூலம் ஏற்படும் பலன்கள் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். திடமான சிந்தனை கொண்ட உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் இந்த பூரட்டாதி நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நிதானமாக செயல்பட வேண்டிய மாதம். குரு பகவான் உங்களுக்கு வக்கரம் அடைஞ்சிருக்கும் இந்த நிலையில ஒவ்வொரு வேலையிலையுமே நீங்கள் கவனமாக இருக்கணும். ராகு பகவானோட சஞ்சாரம் உங்களுக்கு கொஞ்சம் ஆசையை அதிகரிக்க செய்யும். அதனால கவனமாக இருங்க. எந்த ஒரு ஆசைக்காகவும் சட்ட ரீதியாக எந்த ஒரு தவறையும் செஞ்சிடாதீங்க. சட்ட மீறுதலும் செஞ்சிடாதீங்க. திட்டமிடாமல் வேலை செஞ்சீங்கன்னா நஷ்டத்தில் முடியும். திட்டமிடாமல் செயல்பட்டீங்கன்னா சில வேலைகளில் அவதிப்பட வேண்டிய சூழ்நிலையும் ஏற்படும். கேது பகவான் சஞ்சாரம் உங்களுக்கு நண்பர்களின் வழிகாட்டுதலில் கொஞ்சம் தவறான பாதைகளுக்கு அழைத்து செல்லுங்கிறதுனால நண்பர்கள் விஷயத்திலையும் கவனமாக தாங்க இருக்கணும். தவறான வழிக்கு செல்லக்கூடுங்கிறதுனால எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் தீர்க்கமாக அலசி ஆராய்ஞ்சு முடிவெடுங்க. குடும்பத்திற்குள்ள இதன் மூலம் ஏதாவது குழப்பம் ஏற்படலாம். செவ்வாய் பகவான் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்யறதுனால புதிய பிரச்சனை அவ்வப்போது தலை தூக்கும். உங்களுக்கு இந்த மாதிரியான காரிய தடைகள் தொடராமல் இருக்க பரிகாரமாக நீங்கள் இந்த மாதத்தில் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா மூகாம்பிகை வழிபட்டு வருவதன் மூலம் நல்ல முன்னேற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு மூகாம்பிகை தாயார் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல மூகாம்பிகை தாயாருக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அன்னையின் அருளால் உங்களோட வாழ்க்கை வளமானதாக மாறும். பூர்வீக சொத்துக்கள் சம்பந்தமாக ஏதாவது நெருக்கடி அவ்வப்போது தோன்றி மறையும்.
உறவினர்கிட்ட இது வரைக்கும் இணக்கமான நிலை இருந்திருக்கும். இப்போ அது இருக்குமான்னு பார்த்தா ஏதாவது மனசஞ்சடங்கள் தோன்றுங்கிறதுனால கொஞ்சம் பேச்சுவார்த்தையிலுமே கவனத்தை நீங்கள் மேற்கொள்ளணும். சனி பகவானின் பார்வை குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதும் பண விவகாரங்களில் கவனத்தோடு இருக்கிறதும் நல்ல வகையில் அமையும், நன்மையில் முடியும். யாருக்குமே எந்த விதமான வாக்குறுதியை மட்டும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் கொடுத்துடாதீங்க. சிலரெல்லாம் சொத்துக்களை விற்கும் நிலைமையை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் பிறக்கும். சொத்து விற்றா கூட பரவாயில்லன்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த அளவுக்கு பிரச்சனை உங்களை தொடராதுங்க. அந்த பிரச்சனை எல்லாமே சமாளித்து மீண்டு வந்துடுவீங்க. இந்த மாதத்தில் மூகாம்பிகை தாயார் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. கட்டாயம் அவங்கள வழிபட்டுவாங்க. அதன் பிறகு உத்திராட்டதி நட்சத்திரக்காரர்களுக்கு நடக்கிறது எல்லாமே புண்ணிய பலனே அப்படின்னு நினைச்சு வாழக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதம். சனி பகவான் விரயஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு வர இந்த நிலையில செலவுகள் பல வகையிலும் அதிகரிக்கலாம். அவங்களுடைய மூன்றாம் பார்வை குடும்பஸ்தானத்தில் உண்டாகிறதுனால அவ்வப்போது சின்ன சின்ன பிரச்சனை வந்து போகும். பண வரவிலுமே நெருக்கடி ஏற்படும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற முடியாமல் போகலாம். பின் விளைவுகள் பற்றி யோசிக்காம சில வேலைகளை மேற்கொள்வதன் மூலம் அவதிக்கு ஆளாக வேண்டிய சூழ்நிலை உண்டாகலாம். உங்களுக்கு கீழானவர்கள் சில சங்கடங்களை உங்களுக்கு உண்டாகக்கூடுங்கிறதுனால அனைவரையும் அனுசரித்து போகிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்லதாக அமையும். நண்பர்களால் பாடங்களை கற்றுக்க போறீங்க. ஒரு சிலர் உங்களை தவறான வழிக்கு அழைத்து செல்லலாம், கவனமாக இருங்க. ராசிநாதன் வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால குழப்பங்கள் அதிகரிக்கும் மாதமாக இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இந்த குழப்பமான சூழ்நிலை நீங்கள் பரிகாரமாக என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமையில அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் குழப்பங்கள் தீரும். அம்மன் உங்களுக்கு நல்ல வழி புரிவாங்க. உங்களுக்கு அம்மன் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல அம்மனுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த அம்மனது அருளால் உங்களோட வாழ்க்கையில் இருக்கும் குழப்பங்கள் தீரட்டும். அதன் பிறகு ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு முன்னேற்றம் அடைந்து வரும் உங்களுக்கு பிறந்திருக்கும் கார்த்திகை மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் அமைதியாக செயல்பட வேண்டிய மாதமாக அமைஞ்சிருக்கு. நீங்கள் மேற்கொள்ளும் புதிய முயற்சிகள் இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் இழுபறியாக இருக்கிறங்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வழக்கமாக இருக்கிற வேலையில் கொஞ்சம் நிதானத்தை செயல்படுத்துறதுமே நல்லதாக இருக்கும். வியாபாரிகள் புதிய முதலீடு செய்வதற்கு முன்னாடி ஒரு முறைக்கு இருமுறை நல்லா யோசித்து செயல்படுத்துங்க. கடன் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, வாங்குறதா இருந்தாலும் சரி, முடிஞ்ச வரைக்கும் யோசிச்சு பண்ணுங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த மாதத்துல கடன் கொடுக்கல் வாங்கலை தவிர்க்கிறது நல்லது. விரயஸ்தானத்துல ராகு, கேது, செவ்வாய், சுக்கிரன் உங்களோட செயல்களில் சங்கடத்தை ஏற்படுத்துவாங்க. வருமானத்துல தடைகள் உண்டாகும். உங்களோட சுய ஜாதகத்துல திசா புத்தி சாதகமாக இருந்தால் பெரும் வழியிலும் சங்கடங்கள் ஏற்படாமல் போகும். அதே நேரத்தில் சனி பகவான் அருளால் எதிர்வரும் பிரச்சனைகள் எல்லாமே சமாளித்து விடக்கூடிய சக்தி உங்களுக்கு இயல்பாகவே உண்டாகும். உடல்நிலையில பாதிப்பு ஏற்பட்டாலுமே சிகிச்சையின் மூலம் நிவாரணம் கிடைக்கும். வழக்கு விவகாரங்கள் சாதகமான பலனை பெற்றுக் கொடுக்கும். இந்த மாதத்துல ஒவ்வொரு வேலையிலுமே நீங்க கவனமா செயல்படுறது ரொம்பவும் நல்லதா அமையும்.
மற்றவங்களுக்கு எக்காரணத்தை கொண்டும் எந்த ஒரு வாக்குறுதியும் கொடுத்துடாதீங்க. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களது வேலைகளை மற்றவங்க கிட்ட ஒப்படைக்காம நீங்களாக செய்கிறது நன்மையை தருங்க. மாணவர்கள் படிப்பு விஷயத்தில் கவனத்தை செலுத்துறது நல்லது. ரேவதி நட்சத்திரக்காரங்க உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் காரியத்தடைகள் விலக பரிகாரமாக பெருமாளை வழிபட்டு வருவதன் மூலம் நன்மைகள் அதிகரிக்கும் சிறப்பான மாதமாக இந்த கார்த்திகை மாதம் உங்களுக்கு அமையும். பெருமாள் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல பெருமாளுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.